பேசுங்க.
பச்சைமலை, திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ள பச்சைமலை, திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் அமைந்துள்ள பச்சைமலை. திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மினி குற்றாலம், கோரையாறு அருவி மற்றும் மங்களம் அருவி. இது மங்களம் அருவிக்கு செல்லக்கூடிய சாலை. திருச்சியிலிருந்து துறையூர், துறையூரிலிருந்து உப்பிலியபுரம், சோபனபுரம், டாப் செங்காட்டுப்பட்டி, டாப் செங்காட்டுப்பட்டியிலிருந்து இடதுபுறமாக திரும்பினால் வெங்கமுடி, சின்ன பக்களம், பெரிய பக்களம், ஓடக்காடு, ஓடைக்காடு புதூர், ஓடைக்காடு புதூரிலிருந்து சின்னமங்கலம், பெரியமங்கலம், பெரியமங்கலத்திற்கு அடுத்ததாக மங்களம் அருவி. இது திருச்சி மாவட்டம் துறையூர் வட்டத்தில் அமைந்துள்ள மங்களம் அருவி.